ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் சரவண பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறவர் ஒரு போஸ்ட்டை வந்து பகிர்ந்திருக்காரு. முக்கியமாக anbil mahesh அவர்களுக்கு டேக் செய்து இந்த பதிவை பகிர்ந்திருக்காங்க. அதாவது இந்த முகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்க பேர் சபரிமாலா அப்படின்னு ஹிந்து பெண் பெண்ணாக இருந்து தற்போது இஸ்லாமிய மதம் பிடித்து போய் அந்த இஸ்லாமிய மதம் மாறி அந்த இஸ்லாமிய ஆன்மீக சொற்பொழிவாளராக அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை தற்போது நடத்தி கொண்டிருக்காங்க. அதில் உள்ள நல்லதை பற்றி அவங்க சொல்லி அவங்களுடைய அந்த வாழ்க்கையை வந்து ஆன்மீகம் சார்ந்து நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில அரசு மேல்நிலைப்பள்ளி ஆத்தூர்ல இஸ்லாமிய மத பிரச்சாரம் செய்வதற்காக பாத்திமா சபரிமாலாவை ஏற்பாடு செய்தது பள்ளி கல்வித்துறையா அப்படின்னு நம்ம anbil mahesh அவர்களுக்கு நம்ம சரவண பிரசாத் பாலசுப்ரமணியம் அவர்கள் டேக் செய்து கேள்விகளால் கிழித்தெடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மகாவிஷ்ணு அவர்களை ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியையே நீங்கள் வந்து இடமாற்றம் பண்ணீங்க, மகாவிஷ்ணுவை கைது பண்ணீங்க. ஆனால் இந்த இஸ்லாமிய இந்த பெண் ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமதி சபரிமாலா அப்படிங்கிற இவங்களுடைய இஸ்லாமிய நேம் என்னன்னு தெரியல, இவங்களை ஏற்பாடு செய்தது யாரு? எந்த பள்ளி கல்வித்துறை? நீங்களே ஏற்பாடு பண்ணீங்களா? இல்லை ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இவங்களை வந்து நீங்கள் வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற சொல்லியிருக்கீங்களா? இது மாதிரி பல அரசு உதவி பெறும் ஸ்கூலில், அரசு ஸ்கூல்லலாம் பல கிறிஸ்துவ மத போதகர்கள் எல்லாம் அவங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவு வந்து மாணவர்கள் இடத்தில் திணிக்கிறாங்களே, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த டாப்பிக்கில் பேசுகிறாங்கன்னா இந்த டாபிக் ஓகே, ஏற்புடையத ஒரு டாபிக் தான். அதாவது அந்த பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு நோக்கில் பெண்ணே தைரியமாக இரு அப்படின்னு போங்கிற தலைப்பில் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக விழிப்புணர்வு பரப்புரை பள்ளி கல்லூரிகளில் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. எல்லாமே ரைட்டு தான். ஆனால் அவங்க கையில் கொடுத்துருக்கிற அந்த வாசகம், அந்த பேப்பர் துண்டுச்சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ மத பிரச்சாரம் மாதிரி தான் நமக்கு தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் அரசு பள்ளிகளில் எப்படி அனுமதிக்கலாம்? இதற்கு சபரிமாலாவை நீங்கள் கைது பண்ணுவீங்களா? இல்லை இந்த பள்ளி கல்வித்துறையில் இதில் இவங்களை ஏற்பாடு பண்ணவங்கள நீங்கள் வந்து இடமாற்றம் பண்ணுவீங்களா? ஆனால் ஹிந்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு இளிச்ச வயர்கள். அதுவும் மிரட்டும் தோணியில் என் ஏரியாவுக்கு வந்து என்னோட ஆசிரியரை பேசிட்டியா அப்படின்னு மிரட்டும் தோணியில் பேசி மகாவிஷ்ணுவை கைது பண்ணிருக்கீங்க. ஹிந்துக்கள் ஒன்றும் இளிச்ச வயர்கள் இல்லை, எல்லாருமே விழிப்புணர்வோடு இருக்காங்க. anbil mahesh அவர்களே, இன்னும் உங்கள் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய உதவியாளர்கள் பண்ண சேட்டைகள், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருச்சியில் பல பள்ளிகளில் நடந்த பாலியல் அத்துமீறல்கள் என ஒவ்வொரு நியூஸாக வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் மறைப்பதற்காக தான் திட்டமிட்டு நீங்கள் மகாவிஷ்ணுவுடைய கைதை அரங்கேற்றி இருக்கிறீர்களோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் இல்லை. கண்டிப்பாக இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட கைது தான் அப்படின்னு மாரிதாஸ்லேருந்து எல்லாருமே பயங்கரமாக ஆதாரத்தோட கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. anbil mahesh அவர்கள் தயவு செஞ்சு பதவி விலகிட்டு போயிடுங்க. இன்னும் நீங்கள் பதவியில் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய திமுக அரசுக்கும் கெட்ட பேர், தமிழக அரசும் கெட்ட பேர். தயவு செஞ்சு பதவி விலகிடுங்க. Thank you friends.